Coffee with Kanmani. Coffee குடிச்சுக்கிட்டே இந்த கதையை கேட்கலாம் வாங்க, கதைக்குள்ளே போகலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. இரவெல்லாம் பர்வதம் பழைய நினைவுகளில் நீந்தி உறக்கத்தை தொலைத்தவளாய் புரண்டு புரண்டு படுத்திருந்தாள். தன் மகன் குமாரை விட்டா சொந்தம்னு சொல்லிக்கொள்ள யாருமில்லை. எல்லாமே குமார்தான் என்றாலும் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களை தன் சாதி சனம்னு நினைத்து அனைவரிடமும் அன்போடு பேசி வாழ்ந்து நாற்பது வயதையும் கடந்து விட்டவள். குமார் மூன்று மாத குழந்தையாக இருந்தபோதே அவன் அப்பா இரவு நேரத்தில் வயலுக்கு தண்ணீர் பாய்ச்ச போனவர் பாம்பு கடித்து இறந்து விட்டார். அவர் உயிரோடு இருக்கும்போது நான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் உன்னை வாத்தியாருக்கு படிக்க வச்சு ஒரு வேலையை வாங்கி கொடுக்கறது தாண்டா என் லட்சியம் என்று தன் மகன் குமாரை தூக்கி அணைத்து கொஞ்சுவார். அவர் ஆசை நிறைவேறும் முன்னே காலம் போட்ட கோலத்தால் அவர் ஆயுள் முடிந்துவிட்டது. மழைக்கு கூட பள்ளிக்கூட பக்கம் ஒதுங்காத பர்வதம் தன் கணவன் ஆசைப்பட்டதைப் போல அந்த கிராமத்தில் கூலி வேலை செய்து குமாரை படிக்க வைத்து ஒரு வாத்தியார் வேலையும் வாங்கி கொடுத்திருந்தாலும் நான் உயிரோடு இருக்கும்போதே அவனுக்கு ஒரு கண்ணாலம் செஞ்சு வச்சு ஒரு பேர குழந்தையை பார்த்து செத்துட்டா போதும். வீட்டுக்கு வர மருமக சீதனமா பணம் காசு கொண்டு வர வேண்டாம், அவனுக்கு நல்ல மனைவியாகவும் எனக்கு ஒரு மருமகளாகவும் இருந்தா போதும்னு அந்த புரோக்கர்கிட்ட சொல்லி வச்சு ஒரு வருஷமாச்சு. இன்னைக்கு தான் அந்த புரோக்கர் வீட்டுக்கு வந்து தன் சொல்னா பையில் இருந்த பல போட்டோக்களை தேடி ஒரு போட்டோவை எடுத்து கொடுத்து, இந்த பொண்ணு டீச்சராக வேலை பார்க்குதுமா, நல்ல பொண்ணு, மாதம் எட்டாயிரம் சம்பாதிக்குது என்று அந்த பொண்ணு வீட்டை பற்றி எல்லாத்தையும் சொல்லிய தரகர், நாளைக்கு நாள் நல்லா இருக்கு, நீங்க போய் பார்த்துட்டு வந்துட்டீங்கன்னா மீதி உள்ள எல்லாத்தையும் பேசி முடிச்சிடலாம் என்றார். பொண்ணு போட்டோவை பார்த்த பர்வதம், பொண்ணு மகாலட்சுமி போல நல்ல அழகா இருக்கா என்று சொல்லி புன்னகைத்தவள், சரி சரி நாளைக்கு வரோம்னு பொண்ணு வீட்டில் போய் சொல்லுப்பா என்றாள். எதுக்கும் மாப்பிள்ளை சார் ஸ்கூல்ல இருந்து வந்ததும் போட்டோவை காட்டி சம்மதம் கேட்டு சொல்லுங்கம்மா என்றான் புரோக்கர். அவன் என் பேச்சை தட்டமாட்டான், தைரியமா போய் நாளைக்கு பொண்ணு பார்க்க வரோம்னு சொல்லுப்பா என்றாள் பர்வதம். சரிங்கம்மா என்று சொல்லிவிட்டு புறப்பட்டார் புரோக்கர். போட்டோவில் அழகா இருக்கிற போல குணத்திலையும் நல்லா இருந்து இந்த பொண்ணே எனக்கு மருமகளா கிடைச்சா போதும் என்று தன் குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டிருந்தாள். ஆசிரியை பணியை முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்த மகனிடம் அந்த போட்டோவை காட்டி புரோக்கர் சொன்ன விபரத்தை சொன்னாள் பர்வதம். அந்த போட்டோவை கூட பார்க்காமல், உங்களுக்கு பிடிச்சிருந்தா போதும்மா, எங்கிட்ட எதுக்கு போட்டோவை எல்லாம் காட்டுறீங்க என்று அமைதியாக பதில் உரைத்தான். சரிடா, நாளைக்கு பொண்ணு பார்க்க போறோம், நீ நாளைக்கு ஸ்கூலுக்கு லீவு போட்டு விடு என்றாள் பர்வதம். சரிம்மா என்ற குமார் அப்பவே விடுமுறை விண்ணப்பம் ஒன்றை எழுதி தான் பணிபுரியும் பள்ளியில் படிக்கும் மாணவனாகிய பக்கத்து வீட்டு பையனிடம் கொடுத்து நாளைக்கு தலைமை ஆசிரியரிடம் கொடுக்குமாறு சொன்னான். இரவு தொடர்ந்தது. அம்மாவுக்கு பிடித்தவாறு ஒரு பொண்ணு கிடைத்ததை நினைத்த மகிழ்ச்சியோடு குமார் உறங்கினான். ஆனால் பர்வதம் மட்டும் உறங்க இல்லாமல் பழைய நினைவில் நீந்தியும் நாளைக்கு பார்க்க போற பொண்ணை நினைத்து புரண்டு புரண்டு இரவு விடியலை நோக்கி படுத்திருந்தாள். பகலவனின் வருகையால் பொழுது விடிந்தது.
பர்வதம் எழுந்து வீட்டு வேலைகளை வேகமாக முடித்தாள். வீட்டு திண்ணையில் அமர்ந்து பேப்பர் படித்து கொண்டிருந்த மகனிடம், குளிச்சுட்டு புறப்படுடா, காலை பத்து மணியிலிருந்து பன்னிரண்டு மணி வரை தான் நல்ல நேரமாம். நான் போய் அக்கம் பக்கம் உள்ளவர்களை கூப்பிடுறேன். நீ குளிச்சுட்டு பக்கத்து டவுனில் போய் ஒரு வேன் பேசி இட்டுக்குன்னு வா என்றவர் அக்கம் பக்க வீட்டை நோக்கி நடந்தாள். அம்மா சொன்னது போல் பக்கத்தூர் டவுனில் போய் ஒரு வேன் பேசி அழைத்து வந்து தன் ஊர் தெருக்கோடியில் வேனை நிறுத்திவிட்டு வீட்டிற்கு வந்த குமார், வேன் ரெடிமா, தெருமுனையில் நிற்குது என்றான். அக்கம் பக்கம் உள்ளவர்கள் சிலர் வந்தார்கள். எல்லோரும் வேனை நோக்கி நடக்கையில் காத்தாயி பெட்டி குமாரை பார்த்து, பேராண்டி, நீ பிறக்கிறப்போ உங்க அம்மாவுக்கு நான் தான் மருத்துவச்சி பார்த்தேன். அதே போல் நீ கண்ணாலம் செஞ்ச பத்தாவது மாசத்துல உன் பொண்டாட்டிக்கு நான் தான் மருத்துவச்சி பார்ப்பேன். அதை விட்டுட்டு நீ டவுன் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போன உன்னை தொலைச்சிடுவேன் என்று குமார் கன்னத்தில் செல்லமாக இடித்த பாட்டி எதிரே வந்த மல்லிகாவை பார்த்து அதிர்ந்தாள். ஏண்டி முண்டச்சி, நல்ல விசேஷத்துக்கு போகும்போது இப்படி எதிரே வரையே, நீதான் தாலி கட்டின உடனே அறுத்துட்டு வந்துட்ட, உன்னை போலயே நடக்கிற நல்ல விசேஷமாகணுமா என்று வாயில் வந்த வார்த்தைகளை சொல்லி திட்டினாள் காத்தாயி பாட்டி. மனவேதனைப்பட்ட மல்லிகா அழுது கொண்டே அவள் வீட்டை நோக்கி ஓடினாள். என்ன பாட்டி இப்படி பண்ணிட்ட, அந்த பொண்ணு மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும் என்று சற்று கோபமாக பேசினான் குமார். நீ சும்மா இருடா, உனக்கு ஒன்றும் தெரியாது என்று காத்தாயி பாட்டியை பார்த்து, அதுக்குன்னு இப்படியாமா அந்த பொண்ணு முன்னாடியே பேசுறது என்று பர்வதமும் வருந்தினாள். சகுனமே சரியில்லை என்றார் அந்த கூட்டத்தில் ஒருவர். ஆமாப்பா, இப்படி ஆகும்னு நான் நினைக்கவே இல்லை என்றார் இன்னொருவர். நாள் செய்யறத நல்லவன் செய்ய மாட்டான்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு தான் சகுனமே சரியில்லையே, நாளைக்கு பொண்ணு பார்க்க போலாமே என்றார் மற்றொருவர். இப்படி ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று சொல்லி பொண்ணு பார்க்க போகாமல் பர்வதத்தையும் குமாரையும் வீட்டிற்கு அழைத்து வந்தார்கள். வீட்டிற்கு வந்த பர்வதம், பாவம் அந்த பொண்ணு மல்லிகா மனசு எப்படி வலிக்கும் என்று தன் மகனிடம் சொல்லி வருந்தினாள். பிறகு பகல் போய் இரவு தொடர்ந்தது. இந்த இரவும் பர்வதத்திற்கு சிவராத்திரி தான். நாமும் சிறு வயதிலே கணவனை இழந்தவள்தான். நம்மை பற்றி இந்த ஊர் எப்படியெல்லாம் பேசியிருக்கும், சீ என்ன சமுதாயம் இது என்று தனக்குள்ளே நொந்து கொண்டாள். பொழுது விடிந்தது. மனவேதனையோடு படுத்து விழித்திருந்த பர்வதம் எழுந்து உறங்கிக் கொண்டிருந்த தன் மகன் குமாரை எழுப்பி, மல்லிகாவை உனக்கு பிடிச்சிருக்கா என்றாள். தூக்க கலக்கத்தில் இருந்த குமார் தூக்கம் கலையாதவனாய் பதட்டத்தோடு, என்னம்மா சொல்றீங்க என்றான். உண்மையைத்தாண்டா சொல்றேன். அந்த பொண்ணு நல்ல பொண்ணு. பாவம் இந்த சின்ன வயசுல கல்யாணமான அன்னைக்கு அந்த மாப்பிள்ளை காக்கா வலிப்பு வந்து மணமேடையில் உயிரை விட்டுட்டான். எந்த பாவத்தையும் அறியாத அந்த பொண்ணு இந்த நிலைக்கு ஆயிடுச்சு. அந்த பொண்ணோட வலியை என்னால் உணர முடியுது குமார். நானும் சின்ன வயசில் உங்க அப்பாவை இழந்துட்டு தவிக்கையில் உன்னை பார்த்து ஆறுதல் அடைந்தேன் என்ற பர்வதம் குமாரின் முகத்தை நேருக்கு நேராய் பார்த்து மீண்டும் பேசத் தொடங்கினாள்.
பாவம் குமார், அந்த பொண்ணு. அவளுக்கு யாரு இருக்கா? அவ அம்மாவும் மகளை நினைச்சு வேதனைப்பட்டே உயிரை விட்டுட்டா. அவள் அப்பன் மகள் கோலத்தை பார்த்தும் மனைவி போனதை நினைத்து குடிச்சு குடிச்சு இப்ப அவன் உயிர் ஊசலாடிக்கின்னு இருக்கு. அவள் அப்பன் போயிட்டா அந்த பொண்ணுக்கு யாரு துணையா இருப்பா என்றாள். மல்லிகா சவரத்தொழிலாளி பொண்ணு. அந்த பொண்ணை போய் எப்படிமா ஊருலகம் என்ன சொல்லும் என்றான் பழனி. படிக்காத நான் ஜாதியை பற்றி பேசினா சரி, ஆனா நீ படிச்சவன், நீ போய் சாதி மதம்னு பேசுறியே என்றாள் பர்வதம். அம்மாவிடம் பதில் ஏதும் சொல்ல முடியாமல் தவித்த குமார் மௌனமாக வீட்டுக்கு வெளியில் உள்ள திண்ணையில் வந்து அமர்ந்தான். இது நாள் வரைக்கும் தாய் சொல்லுக்கு மறுசொல் சொல்லாமல் தலையாட்டும் குமார் இன்று ஏனோ அவன் மனக்கண்ணில் சமுதாயம் மட்டுமே தெரிந்தது. அந்த காலை வேளையில் தண்ணீர் குடத்தை இடையில் சுமந்து செல்லும் பெண்களும் வயல்வெளிக்கு செல்லும் ஆண்களும் தெருவில் பரபரப்பாக நடந்து சென்றார்கள். குமாரின் மனது மட்டும் சிறைக்குள்ளே கிடக்கும் கைதி போல சில கேள்விகளுக்குள்ளே மாட்டி தவித்தது. அம்மா சொல்வது சரியானாலும் இந்த ஊர் உலகம் இழிவாக பேசுமே என்ற எண்ணச் சிறைதான் அது. திண்ணை மீது அமர்ந்திருந்த குமார் எழுந்து நடக்கணும் போல தோன்றியது. எழுந்து வீதியில் நடந்தான். தன்னையும் மறந்த குமார் தெருக்கடைசியில் உள்ள வயல்வெளிக்கு வந்து சேர்ந்தான். பிறகுதான் ஏதோ தன்னை உணர்ந்தவனாய் சற்று நின்று தற்போது எங்கே இருக்கிறோம் என்று சுற்றிலும் பார்த்தான். பசுமையாக இருந்த வயல்வெளி குமாரின் மனக்கரையை அகற்ற முயன்றது. அங்கே பறந்து செல்லும் பறவைகளிலும் வயல்வெளிகளில் கூட்டம் கூட்டமாக அமர்ந்திருந்த நாரை கொக்குகளையும் பார்க்கும்போது மனதில் புது எண்ணம் தோன்ற ஆரம்பித்தது. இதுவெல்லாம் எந்த சாதி சனத்தை பார்க்கிறது? எந்த ஊர் உலகத்தை பற்றி நினைக்கிறது? ஒரு விதத்தில் நம்மை விட இந்த பறவையெல்லாம் உயர்ந்ததாக தெரிகிறதே. நான் மட்டும் ஏன் இந்த ஊர் உலகத்தை பற்றியெல்லாம் நினைக்க வேண்டும்? மனசாட்சிக்கு மட்டும் பயந்தா போதும், அதுவே நம் வாழ்க்கை பயணத்திற்கு சிறந்த வழிவகுக்கும் என்று எண்ணியவன் புது பொலிவுடன் வீட்டை நோக்கி நடந்தான். இன்றே சென்று மல்லிகாவை பார்ப்போம் என்ற எண்ணத்துடன். முற்றும். இன்னும் பல இடங்களில் இந்த நிலையே நீடிக்கிறது. இந்த நிலை நீடிக்காமல் சமுதாயத்தை காக்க நம்மால் ஆன முயற்சியை செய்வோமாக.